முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உண்மையான மனிதனை இறைவன் ஒருபோதும் எந்த ஒரு நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவது இல்லை. அவன் எல்லோரிடமும் வெற்றித்தான் அடைகின்றான். என்னுடைய பிரச்சனைகள் என் உதடுகள் அறிவதே இல்லை. அவை என்றும் சிரித்து கொண்டு தான் இருக்கின்றன என்பதை நீ முதலில் புரிந்து கொள். உன்னுடைய துணை உன்னை விட்டு பிரிந்து சென்றதற்காக மிகுந்த மன வேதனையில் தான் இருக்கின்றார். அவருடைய மன வேதனையை எப்படி உன்னிடம் கூறுவது என்று தெரியாமல் தயக்கத்தில் நான் உள்ளேன் தங்கமே. அந்த அளவிற்கு மனவேதனை உன்னுடைய துணை அடைந்து விட்டார். ஆனால் உன்னுடைய ஞாபகம் மட்டும் அவருடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே தான் இருக்கின்றது. பொறுமையாக இரு தங்கமே, கூடிய விரைவில் அனைத்தும் மாறிவிடும். அவசரம் நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமையாக இருந்தால் மட்டுமே முத்துக்களை தர முடியும். நேரமும் பொறுமையும் அறிவாளிகளின் பலமே. அதனால் என் பிள்ளை எப்பொழுதும் அறிவாளியாகத்தான் இருக்க வேண்டும். பொய் பக்கம் பக்கமாகவும் உண்மை ஒரு வரியிலுமே சொல்லப்படுகின்றது. பொய் தன்னை தக்க வைத்து கொள்ள போராடும், உண்மை என்றாவது புரியும் என ஓரமாய் இருந்து கொள்ளும். அதனால் என் பிள்ளை எப்பொழுதும் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதே எனக்கு ஆசை. பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமா என்று நீ பயப்படாதே. அப்பன் மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போய் விடாது. உன்னுடைய துணையின் மனவேதனையை அறிந்து நான் அவருக்கு தக்க அறிவுரைகளையும் கூறிவிட்டுத்தான் வருகின்றேன். வாழ்க்கையில் மூன்று நிலைகளை நீ கடந்தே ஆக வேண்டும் தங்கமே. ஏளனம், எதிர்ப்பு, அங்கீகாரம். இவை மூன்றையும் நீ கடந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை வெற்றி அடையும். நீயும் உன் துணையும் சந்தோஷமாக இணைவீர்கள். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன் தங்கமே. ஓம் முருகா.